பாகிஸ்தான் மீது இந்தியா நடத்திய தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 31ஆக உயர்ந்துள்ளதாக பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்தியா நள்ளிரவில் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களினால் பாகிஸ்தானில் 31 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்ததாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது.
தலைநகர் டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகை உள்ளிட்ட இடங்களில் மின் விளக்குகளை அணைத்து பாதுகாப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையேயான போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் டெல்லியில் உள்ள 55 இடங்களில் பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. குறிப்பாக தலைநகர் டெல்லியின் முக்கிய இடங்களான குடியரசுத் தலைவர் மாளிகை, பிரதமர் அலுவலகம் மற்றும் நாடாளுமன்றம் அமைந்துள்ள பகுதிகளில் 15 நிமிடங்கள் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டு பாதுகாப்பு சோதனை நடத்தப்பட்டது.
பெஹல்காம் தாக்குதல் தொடர்பான கூடுதல் தகவல்கள் இருந்தால் உடனடியாக தங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என தேசிய புலனாய்வு முகமை அறிவுறுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் மீதான தாக்குதல் தொடர்பான தகவல், புகைப்படங்கள் மற்றும் வீடியோ என எந்த ஒரு தகவல் இருந்தாலும் உடனடியாக தேசிய புலனாய்வு முகமையை தொடர்பு கொள்ள சுற்றுலா பயணிகள், உள்ளூர் மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல்களை வழங்க விரும்புவோர் குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் அதிகாரிகள் அவர்களுடன் பேசுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.